ஒரு பாலம் பரவளைய வடிவில் உள்ளது. மையத்தில் பத்து மீட்டர் உயரமும் அடிப்பகுதியில் முப்பது மீட்டர் அகலமும் உள்ளது. மையத்திலிருந்து இருபுறமும் ஆறு மீட்டர் தூரத்தில் பாலத்தின் உயரத்தை காண்க. இந்த மாதிரி வந்து கொடுத்திருக்கிற பகுமுறை வடிவியல் கணக்குகள் எல்லாமே வந்து என்னன்னா வந்துட்டு ரொம்ப சிம்பிளான கணக்குகளா இருக்கும். ஆனா வந்து என்னன்னா நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து படம் வரைஞ்சு என்ன கேட்டிருக்கிறாங்க, என்ன கொடுத்துருக்குறாங்க, அதுக்குரிய ஃபார்முலா என்ன, அது தொடர்புபடுத்துகிற ஃபார்முலா என்ன அப்படின்னு தெரிஞ்சது அப்படின்னாலே வந்தது நமக்கு கணக்கு ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடும். ஓகே, நமக்கு தேவையான ஸ்டெப்ஸ் வந்து என்னது ரொம்ப சின்னதாக கம்மியாக தான் இருக்கும். ஓகே, ஸோ நம்ம வந்து என்னன்னா ஃபர்ஸ்ட் இதை வந்து என்னது ஒரு கிராஃப் மாதிரி நம்ம போட்டுக்கலாம் நம்ம. ஓகே, ஸோ நமக்கு இதுதான் வந்து என்னது நமக்கு தேவையான பரவளைய வடிவில் உள்ள பாலம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இதை நான் என்ன பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா வந்துட்டு எனக்கு தகுந்த மாதிரி இது வந்து என்னது நம்மளுக்கு இந்த ஆதி வழியாக செல்கிறது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறேன் நான். ஓகே, ஸோ பாலம் பொதுவாகவே என்னது இந்த ஷேப்ல தான் இருக்கும். அதனால வந்து என்னது இது வந்து கீழ் நோக்கி திறந்த வடிவுடைய பரவளையம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ அதனால அதனுடைய சமன்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னா நமக்கு x square is equal to minus four a y அப்படின்னு இருக்கும். ஓகே, நம்மக்கிட்ட என்ன கேட்டிருக்கிறாங்க, அதாவது மையத்திலிருந்து இருபுறமும் ஆறு மீட்டர் தொலைவில். ஓகே, ஸோ இது வந்து என்னது நமக்கு இங்க இது இருக்கிறனால இதுதான் ஆறு மீட்டர் அப்படின்னு நமக்கு தெரியுது. ஸோ இந்த டிஸ்டன்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க, இங்கேயும் கேட்டிருக்கிறாங்க, இங்கேயும் கேட்டிருக்கிறாங்க. ஓகே, ஸோ நமக்கு இது ரெண்டு டிஸ்டன்ஸ் வந்து என்னது சமமாக தான் இருக்கும் அப்படின்னு தெரியும். ஏன்னா இது வந்து பரவளையம், அது இது மையத்திலிருந்து உள்ள ஒரே டிஸ்டன்ஸ். அது மட்டும் இல்லாமல் நமக்கு என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா மையத்தில் பத்து மீட்டர் உயரம் கொடுக்குறாங்க. ஸோ இந்த டிஸ்டன்ஸ் வந்து என்னது நமக்கு பத்து மீட்டர். அதுக்கப்புறம் என்னது அடிப்பகுதியில் முப்பது மீட்டர் அகலம் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கிருந்து இது வரைக்கும் என்னது முப்பது மீட்டர். அப்போ என்னது இங்கே பதினஞ்சு மீட்டர், இங்கே பதினஞ்சு மீட்டர். அப்போ இந்த புள்ளிங்கிறது என்னது எக்ஸ்ல வந்து என்னது பதினஞ்சு, ஒய்ல வந்து பத்து. ஸோ பதினஞ்சு கமா மைனஸ் பத்து. மைனஸ் பத்துன்னு ஏன் அப்படின்னா இங்கே வந்து கீழ் நோக்கி இருக்கிறதுனால நம்ம இங்கே குறிக்கிறதுனால மைனஸ் பத்து அப்படின்னு கொடுவோம். இது வந்து என்னது மைனஸ் பதினஞ்சு கமா மைனஸ் பத்து. ஓகே, ஸோ நமக்கு இப்போ வந்து கொடுத்துருக்கிற நார்மல் ப்ராப்ளத்தை நம்ம ஒரு கணக்கு நம்ம வந்து என்னது ஒரு பகுமுறை வடிவியல் கணக்காக மாற்றும் போது எப்படி இருக்கு அப்படின்னா இது ஒரு பரவளையம், இதனுடைய முனை வந்து என்னது ஆதி புள்ளி ஜீரோ கமா ஜீரோ. இந்த பரவளையமானது என்னது இந்த இரண்டு புள்ளிகள் வழியாக செல்கிறது. ஓகே, ஸோ நமக்கு என்ன தேவை அப்படின்னா வந்து இந்த புள்ளி வந்து என்னது கண்டுபிடிக்கணும். இந்த புள்ளி கண்டுபிடிச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து என்னது ஆன்சர் கிடைச்சிடும். ஏன் அப்படின்னா வந்து இந்த புள்ளியினுடைய வந்து என்னது எக்ஸ் அளவு வந்து என்னது நமக்கு இங்க வந்து ஆறு தெரியும். ஏன்னா வந்து ஆறு மீட்டர் தூரத்துல இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இங்க இருந்து இது வந்து என்னது ஆறுன்னு தெரியும். ஸோ இதனோட எக்ஸ் வேல்யூ வந்து என்னது ஆறு. இதனோட ஒய் வேல்யூ வந்து கண்டுபிடிச்சோம் அப்படின்னா அது என்னது இந்த டிஸ்டன்ஸ் நமக்கு கிடைக்கும். ஓகே, ஸோ நமக்கு தேவை வந்து என்னது இந்த டிஸ்டன்ஸ். ஸோ மொத்த உயரம் வந்து என்னது பத்து மீட்டர். ஸோ இந்த டிஸ்டன்ஸ் கண்டுபிடிச்சோம் அப்படின்னா பத்துல இருந்து அதை கழிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு தேவையான இந்த உயரம் கிடைச்சிரும். அதாவது இந்த உயரம் கிடைச்சிரும். ஓகே, ஸோ இதுதான் நம்மளுடைய கணக்கு. இதை தான் செய்ய போறோம்.
ஸோ நமக்கு இப்போ கணக்கை ஸ்டார்ட் பண்ணலாம். என்னது தேவையான பரவளையத்தின் சமன்பாடு என்னது? X square is equal to minus நாலு ஏ ஒய். காரணம் என்ன அப்படின்னா வந்து அதனுடைய முனை வந்து என்னது ஆதிப்புள்ளி, அது கட்டு அது மட்டும் இல்லாமல் அது வந்து என்னது கீழ் நோக்கி திறப்புடையது. எனவே x square is equal to minus நாலு ஏ ஒய். ஓகே, நமக்கு இந்த பரவளையம் வந்து என்னது பதினஞ்சு கமா மைனஸ் பத்து என்ற புள்ளி வழி செல்கிறது. ஓகே, ஸோ இது எதுக்கு யூஸ் பண்ண போறோம் அப்படின்னா வந்து இதை யூஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து ஏ வந்து கண்டுபிடிக்க போறோம். ஓகே, ஸோ இந்த பரவளையம் வந்து இந்த புள்ளி வழி செல்கிறதுனால இந்த புள்ளியை இதில் வந்து சப்ஸ்டியூட் பண்ணும்போது இந்த ஈக்குவேஷன் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகும். ஸோ எக்ஸுங்கிறது என்னது பதினஞ்சு. ஸோ பதினஞ்சு square is equal to minus நாலு ஏ பெருக்கல் மைனஸ் பத்து. ஸோ நமக்கு இங்கே பதினஞ்சு ஸ்கொயர் அப்படிங்கிறது என்னது இரநூத்தி இருபத்தி ஐந்து. ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது நாலு ஏ வந்து அப்படியே இருக்கட்டும், இந்த மைனஸ் மைனஸ் சேர்ந்து இது பத்து அப்படின்னு மாறிடும். ஓகே, ஸோ இதுல இருந்து நாலு ஏ is equal to இரநூத்தி இருபத்தி அஞ்சு பை பத்து. ஓகே, ஸோ ரெண்டுலேயும் என்னது அஞ்சால கேன்சல் பண்ணோம் அப்படின்னா இங்கே வந்து என்ன கிடைக்கும் நமக்கு இங்கே ரெண்டு கிடைக்கும், ஏன்னா ஈரஞ்சா பத்து. ஸோ இங்கே வந்து என்ன கிடைக்கும் நமக்கு நாற்பத்தி ஐந்து கிடைக்கும். ஓகே, ஸோ நாலு ஏ is equal to நாற்பத்தி ஐந்து பை ரெண்டு. ஸோ எனவே நமக்கு தேவையான பரவளையம் வந்து எப்படி மாறிடும் அப்படின்னா வந்து x square is equal to minus நாற்பத்தி அஞ்சு ஒய் பை ரெண்டு அப்படின்னு நமக்கு கிடைச்சிருக்குது. ஸோ நமக்கு என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா வந்து to find y at x is equal to ஆறு. ஓகே, ஸோ அதாவது என்னது ஆறு கமா ஒய்ங்கிற புள்ளி தான் நமக்கு தேவை. அதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா வந்து ஒய் வேல்யூ கண்டுபிடிக்கணும் எப்போ எக்ஸ் is equal to ஆறா இருக்கும்போது. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது இதில் சப்ஸ்டியூட் பண்ணலாம். சப்ஸ்டியூட் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும்? ஸோ ஃபர்ஸ்ட் இதை எழுதிக்கலாம். X square is equal to minus நாற்பத்தஞ்சு ஒய் பை இரண்டு which implies X பதில் ஆறு படம் என்னது ஆறு ஸ்கொயருங்கிறது என்னது முப்பத்தி ஆறு is equal to minus நாற்பத்தி ஐந்து பை ரெண்டு ஒய். ஸோ இதை வந்து என்னது பெருக்கி சிம்பிளி பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே நம்ம சிம்பிளி பண்ணலாம். ஏன்னா நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா அது ஒம்பித் நாங்கா முப்பத்தாறு, அதுக்கப்புறம் இங்கே ஒம்பித்தஞ்சா நாற்பத்தி அஞ்சு அப்படின்னு தெரியும். ஸோ அதனால நமக்கு இங்கே ஒய் is equal to நமக்கு நாலு ரெண்டா எட்டு பை அஞ்சு. ஓகே, ஸோ இங்கே ஒரு மைனஸ் இருக்குது, அந்த மைனஸ் எடுக்கணும். ஸோ மைனஸ் எட்டு பை அஞ்சு. ஓகே, ஸோ நமக்கு இந்த உயரம் வந்து என்னது, அதாவது இங்கே நான் வரைஞ்சிருக்கிற இந்த ரெட் கலர் கோட்டினுடைய நீளம் வந்து என்னது நமக்கு இங்கே எட்டு பை அஞ்சு. ஓகே, ஸோ நமக்கு தேவையான என்னது பத்துல இருந்து இந்த வேல்யூ கழிக்கணும். ஓகே, எனவே மையத்திலிருந்து ஆறு மீட்டர் தூரத்தில் பாலத்தின் உயரம் is equal to பத்து மைனஸ் எட்டு பை அஞ்சு is equal to ஐம்பது மைனஸ் எட்டு டிவைடட் பை அஞ்சு is equal to நாற்பத்தி ரெண்டு பை அஞ்சு is equal to எட்டு புள்ளி நாலு. ஸோ நமக்கு தேவையான உயரம் வந்து என்னது எட்டு புள்ளி நாலு மீட்டர்.
இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.